ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் இந்த படத்தோட ட்ரைலர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு தான். தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே இந்த படம் வந்து ஒரு மெகா ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். கமலஹாசன், மணிரத்னம் இந்த காம்போ வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ரீயூனைட் ஆகுறாங்க. அதனால எக்ஸ்பெக்டேஷன் பண்ண ஆரம்பிக்கும் போதே ஸ்கை ஹை அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு ஆட் ஆனார் லேட்டஸ்ட்டாக. அது லேட்டஸ்ட்டாங்கும் போது அந்த படம் ஆரம்பித்து கொஞ்ச நாளே சிம்பு அடிச்சுனா இருந்தார். அது இந்த படத்துக்கு இன்னும் பெரிய பக்கபலம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஸ்டார் ஸ்டட்டட் ஃபிலிம். இவரை தாண்டி அசோக் செல்வன், அப்புறம் த்ரிஷா, ஐஸ்வர்யலட்சுமி அப்படின்னு ஒரு என்சம்பிள் கேஸ்டிங் கொண்ட ஒரு திரைப்படம் தான் தக் லைஃப். இந்த படத்தோட ட்ரைலர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற டைம்ல இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரைலர் வேற லெவல்ல இருக்கு. உலகநாயகன் பார்க்கவே வேற லெவல்ல இருக்காரு. அந்த மாஸ் நாயகன்ல இருந்த மாஸ் திரும்பியும் கொண்டு வந்த மாதிரி ஒரு சில ஃப்ரேம்ஸ் தெரிஞ்சுது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கல்ல பாடல்லாம் ஆல்ரெடி ஒரு சாங் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதை தொடர்ந்து பாடல்கள்லாம் அடுத்த வாரம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆக போகுது. இதெல்லாம் எப்படி இருக்க, ட்ரைலர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைலர் கட்ஸ் நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ் கொண்ட ட்ரைலராக இருந்தது. நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்கலாமா, இது இப்படி இருக்குமோ, இது எப்படி இருக்குமோ அப்படின்னு தோண வைக்குது. அந்த மாதிரி தான் ட்ரைலராக இருக்குது. ஸோ ஆரம்பத்தில் அடுத்த நாயகன் அப்படின்னே சொல்லலாம் அப்படின்னு சிம்பு வந்து ட்ரைலரில் சொல்கிறாரு. கடைசியில் அவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எனக்கு இப்போயே வந்து அந்த எந்தூசியாசம் அதிகமாக இருக்குது. என்ன நடக்க போகுது, படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூன் 5 வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மணிரத்னம் கண்டிப்பாக டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவருக்கு தெரியும் கமலஹாசன் மாதிரி ஒரு ஆக்டர், சிம்பு மாதிரி ஒரு ஆக்டர் வச்சு படம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிரத்னம் ஸ்டைலில் கண்டிப்பாக இந்த படம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்களும் மென்ஷன் பண்ணுங்கள். த்ரிஷா வந்து ஒரு ஷாட்டில் காமிச்சிருந்தாங்க. த்ரிஷாவும் ரொம்ப ஜார்ஜஸாக இருந்தாங்க. சிம்பு வந்து ஒரு மீட்டி ரோல் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து சொல்லப்பட்டது. சிம்புக்காக இந்த படத்தோட கதை நிறைய அவருக்கான கேரக்டர் ரொம்ப பெருசாக எலிவேட் ஆச்சு. அது மாதிரி தான் அவரோட கேரக்டர் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதை தாண்டி டீமோட ப்ரொமோஷன் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. ட்ரைலரில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் டீசெண்டாக இருந்தது. கண்டிப்பாக ஏஆர் ரஹ்மான் பெருசாக படத்தில் காமிச்சிருப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாத்துக்கும் மேலே சிம்புவோட ஸ்டைல் வேற லெவலில் இருக்காருங்க. மனுஷனுக்கு 40 அப்படின்னா நம்புற மாதிரி இல்லை, அதை மாதிரி தான் இருக்காரு. செம்ம ஸ்டைலாக இருக்காரு. உலக நாயகன் அவர் வந்து வேற லெவலில் இருக்காரு. ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் செம்ம மாசாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ட்ரைலர் என்ன வந்து நல்லாவே சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல் மீல்ஸ் ட்ரைலர் இது, கமல் ஃபேன்ஸுக்கும் சிம்பு ஃபேன்ஸுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ட்ரைலர் அமைஞ்சிருந்தது. இந்த ட்ரைலருக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 out of 5. படம் எப்படி இருக்குன்னு படம் ரிலீஸ் ஆனப்போ படத்தை பார்த்துட்டு நானும் ரிவ்யூ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.